ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் சபி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ நான் ஒரு வீடியோ ஒரு பார்த்தேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நீங்கள் நினைக்கிற அந்த வீடியோ இல்லை, நம்ம ஏ டு டி நந்தா அண்ணா இருக்கார்ல, அவரோட வீடியோ.
சோல்ஜர்ஸ்
அண்டு அவர் வந்து KK அண்ணாவோட கதர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தார். சரி, உங்களோட என்ன பிரச்சனை திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றத பற்றி பேசியிருந்தாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம பேசுறதுக்கான ஃப்ரீடம் பற்றி. ஸோ இதில் என்ன தான் நடந்திருக்கு அப்படின்றத நம்ம A to D அண்ணா சேனலில் பெருசாக போட்டிருப்பாங்க. அண்ட் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த வீடியோ நான் கொஞ்சம் ஷார்ட்டாக போடலான்னு இருக்கேன். சரி, என்னென்ன பிரச்சனைலாம் நடந்திருக்கு அண்ட் எதை பற்றி அவர் பேசியிருக்காரு அப்படின்றத சொல்கிறேன் வாங்க. அது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக ஒரு லேடியை வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அவங்க
Skill is better than education சொல்லுவாங்க
தமிழ்வாணி இவங்க பண்ணது ஸ்ட்ரிப்பிங் ஆன்லைன்
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் மட்டும் கிடையாது, அண்ட் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்ஸும் போடுற ஒருத்தர். அண்ட் அவங்க வந்து என்னென்னா நிறைய வந்து ஸ்பீச் கொடுக்க போகும்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது சுதந்திர நாடு, இது வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை சுதந்திரமாக நீங்கள் பண்ணலாம், எஜுகேஷன் முக்கியமே இல்லை, ஸ்கில் முக்கியம் அப்படின்ற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க.
இல்லையா? உங்க சுதந்திரமா என்ன வேணா பண்ணலாம்.
லைவ் ஸ்ட்ரீம்ஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீம்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஸோ இதை சொன்னதுக்கப்புறம் இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் வந்து பயங்கரமாக வந்து அவங்கள வந்து ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது அந்த பிரச்சனையோடு முடியாமல் அந்த ட்ரோலிங்கில் வந்து நம்ம KK அண்ணா வந்து ட்ரோல் பண்ணியிருந்திருப்பார். ஸோ அந்த ட்ரோலிங்கில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பர்டிகுலர் லேடி வந்து நீங்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் சாஃப்டாக சொல்லியிருக்காரு. பட் அவங்க வந்து இதை வந்து நீங்கள் தப்பு அப்படின்னு சொல்லி ஆன்டி பைரசி அப்படின்ற ஒரு ஏஜென்சி இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல வந்து காப்பி காப்பி பண்ணி யாராவது வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காப்பிரைட்ஸ் கிளைமு, காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்லாம் கொடுக்குறவங்க. இப்போ பிரபலமான படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பெரிய படங்கள்ல இருக்க சில சீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி, ஏன் நம்ம சேனல்லேயே நிறைய சீன் கட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு copyright claim and copyright strike அது மாதிரிலாம் வரும். ஸோ இதெல்லாம் பிரபலமான படங்களுக்கு வர்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் இவங்க பேசினதுக்கு இவங்க வந்து அவங்களோட பவரை யூஸ் பண்ணி இந்த KK அண்ணா இருக்கார்ல, அவர் வீடியோ போட்டதுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து அவங்களோட வீடியோவையே எடுத்திருக்காங்க. அதுக்கு அவர் வந்து ஒரு பயங்கரமான ஃபீலிங்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, என்னோட வாழ்வாதாரமே இதுதான், ஸோ இதுதான் எனக்கு முக்கியம், அண்ட் இதுலேயே அவங்க வந்து கை வச்சுட்டாங்க, ஸோ இதை வந்து அவங்க ஸ்ட்ரைக்கை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அப்படின்னா இங்கே எதுவுமே பேச முடியாது, யாருமே பேச முடியாது. யூடியூப்ல யாருமே உட்காந்து பார்க்க முடியாது. யூடியூப்ல உண்மையாக எதுவுமே இருக்காது. நாளைக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது மட்டும் தான் ஓடும். ஃப்ரீடமாக வந்து பேசவே முடியாது. இதுக்கப்புறம் என்னால் அப்படி பேச முடியாத விஷயம் தெரியல. எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு தெரியல.
KK அண்ணா வந்து இந்த வீடியோவில் வந்து அவங்க பேசுனது தப்பு அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லி இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவங்கள நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து அவங்களோட பவர்ஸை யூஸ் பண்ணி எல்லா வீடியோஸுமே தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி இவருக்கும் காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுத்து ஸ்ட்ரைக் கொடுத்து வந்து வீடியோ தூக்கியிருக்காங்க. அண்ட் இவரை வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க பேசாமலே இதெல்லாமே பண்ணியிருக்காங்க அவங்களோட பவர்ஸை யூஸ் பண்ணி. இதுதான் அவங்க செஞ்சதுலேயே மிகப்பெரிய ஒரு தப்பு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஏடிடி தான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. ஸோ அவங்க வந்து அவங்களோட பவர் அண்ட் பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இப்போது பவரில் இருக்கவங்க என்ன வேணால் பேசலாம், அவங்க தப்பான விஷயங்களை சொன்னால் கூட அதை நம்ம யாரும் எதிர்த்து கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் அவங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத தான் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து பரவாமல் இருக்கணும். இதே மாதிரி விஷயங்களை யாரும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சப்போஸ் அப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இப்போ பவர்ஸில் இருக்கவங்க என்ன வேணால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நம்மளை இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க நம்ம பப்ளிக் எல்லாமே கொஸ்டின் பண்ணி இந்த சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி கேள்வி கேட்கலாம். பட் அவங்க வந்து இதெல்லாம் வந்து வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக நம்மளோட வீடியோஸை தூக்கிடலாம். நம்மளை வந்து பேச விடாமல் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் என்னோட கேக் அண்ணாவுக்கும் நடந்திருக்கு. ஸோ இது வந்து வன்மையாக ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ரொம்பவுமே தவறான விஷயம். ஏன்னா அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் மட்டும் கிடையாது, அண்ட் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்ஸும் போடுற ஒருத்தர். அண்ட் அவங்க வந்து அவங்களை எப்படி நீங்கள் கூப்பிடலாம் அப்படின்றது தான் இந்த கான்வர்சேஷனில் ஒரு மிகப்பெரிய இதுவாக போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நானும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள வந்து ஒரு அவங்கள வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனே பண்ணாமல் ஒருத்தவங்களை எப்படி ஸ்கூலில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க அப்படின்றது தெரியல. அதுதான் ஒரு முதல் மிகப்பெரிய ப்ராப்ளம். அண்ட் அவங்க வந்து எஜுகேஷன் வந்து வேல்யூவே இல்லை, ஸ்கில் மெயின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவுமே தவறான ஒரு விஷயம். பர்சனலாக நானுமே வந்து என்னோட ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு காலேஜுக்கு போயிருந்தேன். அப்போது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சைலேந்திர பாபு அவர் வந்து ஸ்பீச் கொடுத்தார். அவர் பேசுனதை பார்த்துட்டு நானே வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். பட் அவர் வந்து எனக்கு முன்ன பின்ன எதுவுமே தெரியாது. பட் அவங்களோட ஸ்பீச்னாலேயே நான் இன்ஸ்பயர் ஆனேன், அவங்கள பிடிச்சிருந்ததுனால. ஸோ அதே மாதிரி இப்போ இவங்க பேசுறது சரி, ஸ்கூல்லேருந்து சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சிருக்காங்க, இவங்க பேசுறது எல்லாமே சரின்னு வேற யாராவது நினச்சிட்டா என்னைய மாதிரி, ஸோ அது வந்து ரொம்பவுமே தப்பாயிடும். ஸோ அவங்க பேசுனதுமே ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதுக்கு அவங்க ப்ராப்பரான ஒரு வீடியோவோ ஒரு அப்பாலஜிஸோ எங்கேயுமே கேட்ட மாதிரி ஒரு வீடியோஸும் இல்லை, அதுக்கான நியூஸஸுமே இல்லை. ஸோ அவங்க பண்ண ரெண்டாவது தப்பு அது. அண்ட் மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேக்கானோட வீடியோஸை அவங்களோட பவர்ஸை யூஸ் பண்ணி எடுத்தது. அண்ட் இப்போது இதுக்கு தான் வந்து நியாயம் கேட்டு தான் நம்ம ஏ டு டி அண்ணா வந்து வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற விதமாக நான் வந்து ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுட்டு நல்லா போக முடியல, ஒரு வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போது கேட்க அண்ணா பண்ணது சரி, அண்ட் அவங்க பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு. ஸோ இதை நீங்கள் எப்படி கருத்துக்கள் இதில் இருக்கோ மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்டு பர்சனலாக எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு சொல்யூஷன் வந்து தோணுச்சு, அந்த சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கூலுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க எங்கள் வாழ்க்கையில் வந்து என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்து கூப்பிடணும். அண்ட் அதே மாதிரி சீஃப் கெஸ்ட்டாக வர்றவங்க நல்ல விஷயங்களை மட்டும் தான் பேசணும். கண்டிப்பாக அவங்க சூஸ் பண்ண ஆள் கரெக்டாக இருந்தால் அவங்க பேசுகிற கண்டென்ட் கண்டிப்பாக ஒன்று கரெக்டாக தான் இருக்கும். அண்டு இந்த அண்ணாவுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்தது. இந்த மாதிரி பவர்ஸை வந்து தப்பான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. அவங்க பண்ணியிருக்காங்க, அதுவும் ஒரு தப்பான ஒரு விஷயம். அண்டு நம்ம எல்லாமே கேகே அண்ணாவுக்கும் அண்டு சப்போர்ட் பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ வந்து அந்த லேடி பேசுனது தப்புன்றதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தோணுதுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சீக்கிரமாகவே அடுத்த ஒரு வீடியோ வருது, அதில் நம்ம பார்ப்போம். பாய்.